Israel Iran இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. அடுத்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தக்கூடும் என்னும் தகவல் வெளியாகியுள்ளன. hamas அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று ஈரான் மத தலைவர் அயதுல்லா அலி காமினி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்னும் நிலை உருவாகியுள்ளது. ஈரான் ஆதரவுடன் செயல்படும் லெபனான் நாட்டின் hezbollah அமைப்பின் மூத்த தலைவர் புவாட் ஷூகர் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்தார். இதற்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் என hezbollah அறிவித்துள்ளது. இஸ்மாயில் ஹனியா, புவாட் ஷூகர் படுகொலையால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. hezbollah அமைப்பில் ஆயுத பயிற்சி பெற்ற ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். சுமார் ஒன்னு புள்ளி இருபது லட்சம் ஏவுகணைகள் உள்ளன. T fifty five, T seventy two ரக பீரங்கிகள், அதிநவீன ட்ரோன்கள் உட்பட ஏராளமான ஆயுதங்கள் உள்ளன. இந்த சூழலில் புவாட் ஷூகர் படுகொலைக்கு பழிவாங்கும் வகையில் இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து hezbollah அமைப்பு தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதற்கு ஈரான் ராணுவம் ஆயுத உதவிகளை வழங்கி வருகிறது. மேலும் ரஷ்யா மறைமுகமாக உதவி செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே ஈரான் ராணுவத்தின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையில் hamas தலைவர் ஹனியா படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். இது மிக கடுமையாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அதிகாலை அல்லது அடுத்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று அமெரிக்க உளவுத்துறையும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி இஸ்ரேல் மக்கள் முக்கிய மத நிகழ்வை அனுசரிக்க உள்ளனர். அன்றைய தினம் தாக்குதல் நடக்க அதிகம் வாய்ப்பு உள்ளதாகவே இஸ்ரேல் உளவு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வான்வழி தாக்குதலை சமாளிக்க இஸ்ரேலின் அயன் டோம் மற்றும் சி டோம் அமைப்புகள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் போர் விமானங்கள், ஏவுகணை, ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க முடியும். கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலை குறிவைத்து ஈரான் ராணுவம் முன்னூறு ஏவுகணைகளை வீசியது. இவை நடுவானிலேயே அழிக்கப்பட்டன. ஈரானின் ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இதேபோல இந்த முறையும் ஈரான் ராணுவத்துக்கு பதிலடி கொடுக்கப்படும். இவ்வாறு இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. டெல் அவீவ், மத்திய இஸ்ரேல் பகுதிகளில் ஜிபிஎஸ் சேவை நேற்று முடக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்திய போதும் இஸ்ரேல் முழுவதும் ஜிபிஎஸ் சேவை முடக்கப்பட்டது. இது போருக்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறும்போது, ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஜிபிஎஸ் சேவை மூலமே இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து தாக்குகின்றன. ஜிபிஎஸ் சேவையை முடக்கும் போது ஏவுகணை, ட்ரோன்களால் இலக்கை கண்டறிவது கடினமாகும். இந்த போர் யுத்தியை இஸ்ரேல் ராணுவம் பயன்படுத்துகிறது. இஸ்ரேலில் பெரும்பாலான பகுதிகளில் தற்போது ஜிபிஎஸ் சேவை முடக்கப்பட்டுள்ளது. இது போருக்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது என கூறியிருக்கின்றன. இந்த விவகாரத்தில் இன்னும் சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என சொல்லப்படுகிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகிறது.